வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான அதே சமயம் ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு டாபிக் பார்க்க போறோம். Drugs and Magic Remedies Act nineteen fifty four, அதாவது மருந்துகள் மற்றும் மந்திர சிகிச்சை சட்டம் ஒரு முழுமையான விளக்கமாக பார்ப்போம். இந்த சட்டம் பற்றி யார் தெரிந்து கொள்ள வேண்டும் கண்டிப்பாக அப்படின்னு சொல்லி பார்க்கையில, இந்த மருத்துவ பயனாளர்கள் அப்படின்னு நாம சொல்லக்கூடிய பேஷன்ஸ், மருத்துவ சிகிச்சை கொடுக்கக்கூடிய மருத்துவர்கள் மற்றும் இந்த உடல் ஆரோக்கியம் பற்றி அதிக விழிப்புணர்வை இன்று சமூக வலைதளத்தில் பரப்பிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த health coaches, wellness coaches, alternative medical practitioners, பிற சமூக ஆர்வலர்கள் அனைவருமே நிச்சயமாக இந்த சட்டம் பற்றி தெரிந்து வைத்திருக்க வேண்டும். இந்த வீடியோல மிக முக்கியமாக நம்முடைய உடல் நலனையும் மக்களின் நம்பிக்கையும் பாதுகாக்க உருவாக்கப்பட்ட ஒரு முக்கியமான சட்டத்தை பார்க்க போகிறோம். Drugs and Magic Remedies, அதாவது Objectionable Advertisement Act nineteen fifty four, தமிழ்ல சொல்லணும் அப்படின்னா மருந்துகள் மற்றும் மந்திர சிகிச்சைகள் அவலட்சிய விளம்பரங்கள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு. இந்த சட்டம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல இந்திய அரசால் கொண்டு வரப்பட்டது. இதனுடைய நோக்கம் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, பொய்யான வழிகேடான மந்திர சிகிச்சை அல்லது அதிசய மருந்து என்று கூறி மக்களின் நம்பிக்கையை தவறாக பயன்படுத்தும் விளம்பரங்களை தடுப்பதற்காக உருவாக்கப்பட்டது. இப்ப இதனுடைய முக்கிய நோக்கங்களை பற்றி பார்ப்போம். மருந்துகள் பற்றி தவறான விளம்பரங்களை தடுப்பதற்காக, ஆபத்தான அல்லது நிரூபணமற்ற மருந்துகளை மக்களிடமிருந்து தடுக்க, மூன்றாவதாக பார்த்தீங்கன்னா மந்திர சிகிச்சை, அதிசய மருந்து, ஒரே நாளில் நோய் குணம் போன்ற பொய்யான கோரிக்கைகளை நிறுத்துவதற்காக, மருத்துவ நம்பிக்கையை பாதுகாப்பதற்காக. இப்ப இதனுடைய முக்கிய நோக்கங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு நாலு நோக்கங்களை பார்ப்போம். முதல் நோக்கம், மருந்துகள் பற்றி தவறான விளம்பரங்களை தடுக்க. இரண்டாவதாக பார்த்தீங்க அப்படின்னா ஆபத்தான அல்லது நிரூபணமற்ற மருந்துகளை மக்களிடமிருந்து தடுக்க, மந்திர சிகிச்சை அல்லது அதிசய மருந்து, ஒரே நாளில் நோய் குணம் போன்ற பொய்யான கோரிக்கைகளை நிறுத்த, மருத்துவ நம்பிக்கையை பாதுகாக்க. இது இப்ப இந்த முதல் நோக்கத்தை எடுத்துக்குவோம், மருந்துகள் பற்றி தவறான விளம்பரங்களை தடுக்க. பற்றி தவறான விளம்பரங்கள் அப்படின்னா இன்னைக்கு எண்ணிலடங்காத விளம்பரங்கள் வந்து பாத்தீங்கன்னா சமூக வலைத்தளத்திலையும் சரி, அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த விளம்பரங்களிலும் சரி அதிகமாக வந்து கொண்டிருக்கிறது இல்லைங்களா? இதை எல்லாத்தையுமே தடுக்க முடியுமா அப்படின்னா தடுப்பதை காட்டிலும் நாம் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். ஆகவே இதுதான் ரொம்ப முக்கியம். ஆகவே இந்த சட்டத்தை பற்றிய ஒரு விழிப்புணர்வு உங்களிடம் இருக்குமே ஆனால் நிச்சயமாக நீங்கள் உங்களை பாதுகாத்துக் கொள்ளலாம். முக்கியமாக அரசு இயற்றிய அந்த சட்டத்திற்கு இதுதான் முக்கிய கோட்பாடாக நாம் இன்னைக்கு பார்க்கிறோம். அப்ப இந்த மருந்துகள் பற்றி தவறான விளம்பரங்களை தடுப்பதற்காக உருவாக்கப்பட்ட இந்த சட்டம் யார் பயன்படுத்துகிறார்கள், இதை யார் நெறிப்படுத்துகிறார்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கையில இதை பயன்படுத்தக்கூடியவங்க யாருமே இன்னைக்கு அநேக பேர் கிடையாது. ஆனா இதை நெறிப்படுத்தக்கூடியவங்க யாரு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா இந்திய மருத்துவத்துறையிலிருந்து நியமிக்கப்பட்ட அதிகாரிகள். அதை பற்றி முழுமையாக விளக்கமாக நம்ம இன்னைக்கு பார்ப்போம். இன்னைக்கு சமூக வலைத்தளத்துல எடுத்துக்கிட்டீங்கன்னா எத்தனையோ விளம்பரங்களை நாம் பார்க்கிறோம் இல்லையா? ஒரே நாளில் இந்த மருந்தை நீங்கள் எடுத்துக்கொண்டால் உங்கள் உடம்பில் இருக்கக்கூடிய மோசமான நோய் பாதிப்புகளிலிருந்து முழுமையாக நீங்கள் குணம் பெறலாம்.
இது அப்ப இது போன்ற விளம்பரங்களை தடுப்பதற்காக உருவாக்கப்பட்டதுதான் இந்த Drugs and Magic Remedies Act nineteen fifty four. இப்ப ஒரு சில விளம்பரங்களை பார்ப்போம்.
இதோட பெனிஃபிட்ஸ்லாம் கேட்டோம்.
பாத்தீங்க அப்படின்னா வழுக்க தலையில கூட கட்டாயமா பத்தே நாள் முடி வளருமா. அது மட்டும் இல்லாம இதுல வந்து முடி உதிர்வு, இல்ல நிறைய புழுவெட்டு பூச்சி வெட்டு, பொடுகு தொல்லை இருக்கவங்க, ஈவன் மீச தாடி வளராதவங்க, பிசிஓடி பிரச்சனைகள் பெண்களும் வந்து இதை கட்டாயமா யூஸ் பண்ணலாம்.
இந்த ஆயில் யூஸ் பண்ண எந்த ஒரு ஏஜ் லிமிட்டும் கிடையாது. யார் வேணா யூஸ் பண்ணலாம்.
மார்க்கெட்ல நிறைய பேர் வந்து ரேபிட் ஆயில் சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இங்க என்ன ஸ்பெஷல்?
இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா முடி முளைக்கிறதுக்கு உண்டான அனைத்து மூலக்கூறுகளும் இருக்கு. என்னென்னு பாத்தீங்கன்னா cysteine, biotin, methionine, B twelve, calcium, இரும்புச்சத்து அதிகமா இருக்கிறது.
இப்ப நீங்க பார்த்த இந்த விளம்பரத்துல உண்மைத்தன்மை, நம்பகத்தன்மை எந்த அளவுக்கு இருக்கிறது? இப்ப உண்மைத்தன்மை அப்படின்னா இதுக்கு ஆராய்ச்சி ரீதியாக நிரூபணம் செய்யப்பட்ட பல டெஸ்டிமோனிஸ் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய ரெக்கார்ட்ஸ் இருக்கணும். இந்திய மருத்துவத்துறையால் இது வந்து அங்கீகரிக்கப்பட்டிருக்க வேண்டும். அப்படி இருந்தால் மட்டுமே இது வந்து இந்த சட்டத்திட்டத்திற்கு உட்பட்டு இருக்கிறது. அப்படி இல்லை அப்படின்னா இது வந்து violation of Drugs and Magic Remedies Act. இரண்டாவதாக பாத்தீங்கன்னா இந்த ஆபத்தான அதே சமயம் நிரூபணமற்ற மருந்துகளை மக்களிடமிருந்து தடுப்பதற்காக உருவாக்கப்பட்ட இந்த சட்டம். அப்ப இன்னைக்கு யூடியூப்ல பாத்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா மருத்துவர்கள் அல்லாத பேர் பல பேர் வந்து இன்னைக்கு பலவிதமான நோய்களை தீர்க்க நாங்கள் வந்து பல மூலிகைகளை கண்டுபிடிச்சிருக்கிறோம், பல விதமான சிகிச்சைகளை நாங்கள் வந்து கொடுத்து கொண்டிருக்கிறோம், எங்க கிட்ட இத்தனை பேஷண்ட்ஸ் வந்தாங்க, இவங்க எல்லாருமே நூறு சதவீதம் குணமடைந்து விட்டார்கள் அப்படின்னு பார்க்கக்கூடிய இந்த மக்களை வந்து தவறுதலாக வழிநடத்தக்கூடிய ஒரு சூழல் என்று நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. அது நம்ம எல்லாருமே பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்ப ஒரு விளம்பரத்தை பார்ப்போம்.
முடியாம இருக்காங்க.
காய்ச்சல் ஃபீவர்னா கூட பெத்தவங்கள்ட்ட சொல்லலாம். ஆனா இந்த மாதிரி விஷயத்த வந்து சொல்ல முடியாது.
ஆமா,
இதனாலேயே வந்து கல்யாணம் தள்ளி தள்ளி போவாங்க.
எத்தனை பேரு டைவர்ஸ் எல்லாம் ஆகி போயிருக்கு.
ம் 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 சரிங்க.
இந்த பாத்தீங்களா, இந்த பொடியை வந்து மாலையில பசும் பால்ல சாப்பிடணும். மாலையில ஒரு ஏழு மணிக்கு மேல சாப்பிடலாம்.
ம் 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 சரிங்க ஐயா.
காலையில ஒரு அரை கிளாஸ் தண்ணியில வெறும் வயித்துல சாப்பிடணும் இந்த பொடியை.
ம் என்ன பாட்டில் ஐயா அது?
என்ன பாடல் இது வந்து நான் குறியில தடவிட்டா போதும், தடவணும்.
ஆ ஆ ஆண் குறியில தரணும். சரிங்க ஐயா.
இந்த மூணு முகைப்படுத்திட்டாலே பதினெட்டு நாளையில ரிசல்ட் தெரியும்.
அது தடவுனா என்ன செய்யும்? ரிசல்ட் தெரியும்.
பதினேழு பதினேழு நாள் ரிசல்ட் அவருக்கு தெரிஞ்சிடும்.
ம் ம்
இப்ப நல்லா இருக்கு, நம்ம உடம்புக்கு ஆரோக்கியம் கிடைக்குது, நம்ம இனிமேல் தாமத்திய வாழ்க்கைக்கு பயப்பட வேண்டாம் அப்படின்ற அளவுக்கு இன்னைக்கு இந்த மரத்தை கொடுத்து மக்களை காப்பாத்திருக்க எத்தனை மக்களை.
ம் சூப்பருங்க. மேலே கான்டாக்ட் கொடுத்து.
விளம்பரத்தை கொடுப்பவர்கள் எல்லாருமே மருத்துவர்களா அப்படின்னா கிடையாது. அனுபவ ரீதியாக நாங்கள் மருத்துவத்துறையில் நாங்கள் இன்று எங்களை இணைத்துக் கொண்டு நாங்கள் சிகிச்சை கொடுத்து மக்களுக்கு பல பலன்களை கொடுத்து கொண்டிருக்கோம்னு சொல்லலாம். ஆனால் நிரூபணமற்ற மருந்துகளை நீங்கள் மக்களிடையே பரிசோதனை செய்து பார்ப்பதற்கு கூட உங்களுக்கு அரசாங்கம் எந்த விதத்திலும் வந்து உங்களுக்கு ஒரு பெர்மிஷனை கொடுக்கல. இது போன்ற விளம்பரங்களை நீங்க கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதுக்கு டெபினட்டா நீங்க வந்து என்ன பண்ணணும்னா அதற்கான துறையிடம் நீங்கள் முன் அனுமதி பெற்றிருக்க வேண்டும். உண்மையிலேயே ஒரு மேஜிக் ரெமெடியை கொடுக்கக்கூடிய ஒரு மருந்து இருக்கிறது அப்படின்னா அதை சென்று நீங்க மருத்துவத்துறையிடம் ஒப்படைத்து அதை பரிசோதனை செய்து பார்ப்பதற்காக அந்தந்த துறையில் இருக்கக்கூடிய வல்லுநர்கள் முற்பட்டு அந்த பரிசோதனையில் இந்த மருந்து உண்மையிலேயே இந்த வேலையை செய்கிறது அப்படின்றது நிரூபணமானால் அதை வந்து ஒரு ரெக்கார்டா கிரியேட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து இவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, இந்த வல்லுநர்கள் வந்து அந்த விளம்பரத்துறையிடம் வந்து இவங்க கொடுப்பதற்கான பெர்மிஷனை நீங்க கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க அதுக்கான கிராண்ட்ஸை கொடுக்கும் போதுதான் இந்த விளம்பரத்திற்கான அங்கீகாரம் உங்களுக்கு கிடைக்கும். அதன் பின்புதான் நீங்க வந்து இந்த விளம்பரத்தை நீங்க சமூக வலைத்தளத்துல கொண்டு வர முடியும்.
இப்ப மூன்றாவதாக பாத்தீங்கன்னா மந்திர சிகிச்சை. ஒரு அதிசய மருந்து நாங்க கண்டுபிடிச்சு வச்சிருக்கோம், இது ஒரே நாள்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த நோயை வந்து முழுமையாக குணப்படுத்தி விடும் அப்படின்னு கோரக்கூடிய பல விளம்பரங்களை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்ப இந்த விளம்பரத்தை பார்ப்போம்.
பால்ல சிகப்பு கறியாகவும் துணியா இருந்து நம்ம உடம்புல இருக்கிற கொழுப்பை மொத்த உடற்பயிற்சி செஞ்சாலும் முப்பது நிமிஷத்துக்கு முன்னாடி நம்ம பாஸ்டாண்டப்போட லீன் பாடி கார்னிடைனோட டேப்லெட்டை நல்லா கரையிற வரல இருந்துட்டு அப்புறமா நீங்க அதை குடிச்சு பாருங்க. நாலே வாரத்துல இப்படி இருக்கிற நீங்க இப்படி ஆயிடுவீங்க. லீன் பாடி டேப்லெட் ரெண்டு ஃபிளேவர்ல இருக்குது, ஆரஞ்சு லெமன், செம்ம டேஸ்ட். செம்மையான வந்துருச்சு எனக்கு. கமெண்ட்ல லீனுன்னு டைப் பண்ணுங்க, நான் உங்களுக்கு லிங்க் அனுப்புறேன்.
ஆமா, இப்ப நீங்க பார்த்த அந்த விளம்பரத்துல அதிசய மருந்து பத்தி ரொம்ப பிரமாதமா விவரிக்கிறார். பட் இதுக்கான முகாந்திரம் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய டெஸ்டிமோனிஸ் ரெக்கார்டு இருக்கா மெடிக்கலா அப்படின்னு சொல்லி பார்க்கையில, அப்ப உண்மையிலேயே இந்த மருந்து வந்து அந்த அளவுக்கு நிரூபிக்கப்பட்ட ஒரு மருந்தாக இருந்தால் நிச்சயமாக அரசு வந்து இதற்கான விளம்பரங்களை கொடுப்பதற்கு அனுமதி கொடுக்க போகிறது. அப்படி இருந்தால் மட்டுமே அது வந்து மக்களை சென்று அடைய வேண்டும் என்பது அரசால் உருவாக்கப்பட்ட இந்த Drugs and Magic Remedies Act nineteen fifty four. இப்ப நான்காவதாக எடுத்துக்கிட்டீங்கன்னா மருத்துவ நம்பிக்கையை பாதுகாக்க. அதாவது இன்னைக்கு நோயாளிகள் எல்லாருமே வந்து எந்த ஒரு சூழ்நிலையில இருக்காங்க, மருத்துவமனைக்கு போனாலே நமக்கு புதிய நோய்கள் நிறைய வந்துவிடும். அது எந்த மருத்துவமாக இருந்தாலும் சரி, ஆங்கில மருத்துவமாக இருந்தாலும் சரி, இல்ல அப்படின்னா ஆயுஷ்ல எந்த ஒரு சிஸ்டம் ஆஃப் மெடிக்கேஷனாக இருந்தாலும் சரி, உள்ள போயிட்டோம் அப்படின்னா நம்மளை விட மாட்டாங்க, நம்மளுக்கு நிறைய நோய்களை உருவாக்கி விட்டுருவாங்க அப்படின்ற ஒரு நிலைக்கு மக்கள் இன்னைக்கு மனதளவுல வந்து தயார் நிலையில இன்னைக்கு இருந்து கொண்டிருக்கிறார்கள். இதற்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா இந்த மாதிரி அவநம்பிக்கையை வளர்க்கக்கூடிய பலதரப்பட்ட பொய்யான விளம்பரங்கள் முக்கிய காரணம். இது போன்ற மருத்துவ நம்பிக்கையை சிதைக்கக்கூடிய விளம்பரங்கள் மருத்துவர் அல்லாத பயிற்சியாளர்கள் கொடுத்தால் மட்டும் சட்ட விதிமீறல் அப்படின்னு பார்க்க முடியாது. இது மருத்துவர்களே கொடுத்தாலும் இது சட்ட விதிமீறல். சரி, இப்ப இந்த சட்டம் வந்து சில முக்கியமான விஷயங்களை வந்து விளம்பரங்கள்ல முற்றிலுமாக தடை செய்கிறது. நம்பர் ஒன் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்மளுடைய மனப்பார்வை, இரண்டாவதாக பாத்தீங்கன்னா ஆண்மை, மூன்றாவதாக பாத்தீங்கன்னா கருத்தரிப்பு, நான்காவதாக பாத்தீங்கன்னா கருக்கலைப்பு, ஐந்தாவதாக பாத்தீங்கன்னா புற்றுநோய், ஆறாவதாக பாத்தீங்கன்னா நீரிழிவு, ஏழாவதாக பாத்தீங்கன்னா இருதய நோய். அப்ப இது போன்ற ஐம்பத்தி நாலு நோய்களை வந்து பட்டியலிட்டு இந்த மருந்துகளால் நாம் வந்து இந்த நோய்களை எல்லாம் குணப்படுத்துகிறோம் அப்படின்ற ஒரு விளம்பரத்தை கூட அரசு அங்கீகாரம் செய்யவில்லை. ஆகவே இது போன்ற விளம்பரங்களை வந்து சமூக வலைத்தளத்தில் வந்து பரப்பினால் தண்டனைக்குரிய ஒரு விஷயமாக பார்க்கப்படுகிறது. அப்ப இந்த சட்டம் என்ன சொல்ல வருகிறது அப்படின்னா, இந்த ஐம்பத்தி நாலு நோய்களையும் சிகிச்சை கொடுக்கலாம், ஆனா இதுக்கு முழுமையான தீர்வு இருக்கு அப்படின்னு பொய்யான நம்பிக்கையை மக்கள் மனதில் விதைக்காதீர்கள் அப்படின்னு தான் சொல்றாங்க.
அப்ப இந்த பட்டியலிடப்பட்ட நோய்கள் எங்க இருக்கணும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இது இது பட்டியலாக ஒரு தகுதி பெற்ற மருத்துவரனுடைய மருத்துவமனைக்கு உள்ளே தான் இருக்க வேண்டும். மருத்துவமனையை விட்டு இது வெளியே வரக்கூடாது. இப்ப இந்த சட்டம் சில முக்கியமான விஷயங்களை வந்து விளம்பரங்கள்ல முற்றிலுமாக தடை செய்கிறது. அது என்னென்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இது எல்லாமே ஒரு பட்டியலிடப்பட்ட ஒரு செக்ஷன் த்ரீல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஐம்பத்தி நான்கு நோய்களை வந்து வகைப்படுத்தி, சரிங்களா, இதை வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா மருந்து குணமாக்கும் அப்படின்னு சொல்வதை தடை செய்கிறார்கள். ரெண்டாவது பாத்துக்கிட்டீங்க அப்படின்னா, மந்திரம் செய்வது, எந்திரம் கொடுப்பது, தந்திரம் செய்வது, வழிபாடு செய்வது, புனித நீர் கொடுத்து பல நோய்களை நாங்கள் போக்குகிறோம் அப்படின்ற பேர்ல மக்களை ஈர்த்து அதன் மூலியமாக ஒரு பொருளாதாரத்தை சுயநலத்திற்காக ஈட்டு அவர்களுக்கு வந்து மனோரீதியாக உடல் ரீதியான ஒரு அச்சுறுத்தலை கொடுத்தால் இந்த சட்டம் அங்கு பாயும். மூன்றாவதாக பாத்தீங்கன்னா ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டியது, எந்த மருந்தும் அதிசயம் செய்யும் அப்படின்னு விளம்பரப்படுத்துறத இந்த சட்டம் வந்து முழுமையாக தடை செய்கிறது. எந்த மருந்தாக இருந்தாலும் சரி, அது ஆங்கில மருந்தாக இருந்தாலும் சரி, இல்ல ஆயுஷ்ல வரக்கூடிய ஆயுர்வேத மருந்து, சித்த மருந்து, ஹோமியோபதி மருந்து, யுனானி மருந்து, இதுல எந்த மருந்தாக இருந்தாலும் இது வந்து தடை செய்யப்பட்டது. சரி, இப்ப சட்டத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான பிரிவுகளாக இருக்கக்கூடிய இந்த இம்பார்ட்டன்ட் செக்ஷன்ஸ் பார்ப்போம். அதுல செக்ஷன் த்ரீ என்ன சொல்லுதுன்னா, சில நோய்களுக்கான சிகிச்சை வழங்குகிறோம் அப்படின்னு விளம்பரப்படுத்துவதே வந்து பாத்தீங்க அப்படின்னா குற்றம் அப்படின்னு சொல்லி இதை தடை செய்கிறது. அடுத்து செக்ஷன் ஃபோர் பாத்தீங்கன்னா தவறான அல்லது வழிகேடான விளம்பரங்களுக்கு தடை விதிக்கிறது. செக்ஷன் ஃபைவ் பாத்தீங்கன்னா மந்திர சிகிச்சை போன்ற அதிசயமான சிகிச்சை முறைகள் நாங்கள் இங்கு கொடுக்கிறோம் அப்படின்னு சொல்வதை தடை செய்கிறது. செக்ஷன் செவன் பாத்தீங்கன்னா குற்றம் நிரூபிக்கப்பட்டால் தண்டனை நிச்சயம் அப்படின்றத உறுதி செய்கிறது. இந்த செக்ஷன்களை தொடர்ந்து இதனோட தண்டனைகள், பனிஷ்மெண்ட்ஸ் வந்து எந்த மாதிரி இருக்கிறது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இது சட்ட விதிமீறல் அப்படின்றதுனால தண்டனைகள் அப்படின்றது நிச்சயம். சோ முதல் தவறுக்கு ஆறு மாத காலம் வரை சிறை தண்டனையோ அல்லது ஆயிரம் ரூபாய் அபராதமோ இல்லை இரண்டும் சேர்த்தோ கொடுக்கப்படும். இரண்டாவது தவறுக்கு இரண்டாவது முறை திரும்ப அதே தவறை செய்யும் பட்சத்துல வந்து ஒரு ஆண்டு வரை சிறை அல்லது இரண்டாயிரம் ரூபாய் அபராதம், இல்லைன்னா இரண்டுமே சேர்ந்து கொடுக்கப்படும். அதே சமயம் எந்த தவறுமே இழைக்காத போதுமே என் மீது வந்து இது போன்ற செக்ஷன்ல எல்லாம் புக் பண்ணி எனக்கு வந்து நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காங்க, என் மீது வந்து வழக்கு தொடுத்திருக்கிறார்கள் அப்படின்னா இதை எப்படி நாம் வந்து முறையாக கையாளுவது அப்படின்றது மிக முக்கியமான ஒரு கேள்வி. யாராவது இந்த சட்டத்தை மீறி இருந்தால் அது வந்து சட்டத்திட்டத்துக்கு உட்பட்டு அந்த செக்ஷன்ல புக் பண்ணி சட்ட ரீதியாக அதை நீங்கள் சந்திக்கத்தான் வேண்டும். இதுல வந்து விதிமீறல்கள் நடந்து உங்க மீது வந்து வேண்டுமென்றே சட்டத்தை வந்து துஷ்பிரயோகம் செய்து உங்களை அச்சுறுத்தும் ரீதியாக வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது அப்படின்றத நீங்க சந்தேகப்பட்டாலே போதும். இதை முறையாக ஒரு வக்கீலை வைத்துக் கொண்டு நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா ரெப்ரசன்ட் பண்ணலாம் லீகலா. இப்ப யாரெல்லாம் புகார் செய்யலாம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இந்த மருத்துவ பயனாளர்கள்னு நாம சொல்லக்கூடிய பேஷண்ட்ஸு, மருத்துவர் அல்லாத பிற சிகிச்சையாளர்களாக இருக்கக்கூடிய இந்த wellness coach, complementary therapist, acupuncture therapist, இது போன்ற பல ஆல்டர்னேட்டிவ் மெடிக்கல் பிராக்டிஷனர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மாற்று வழி மருத்துவ பயிற்சியாளர்கள் அனைவருமே வந்து இதை நியாயமாக வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா புகார் கொடுக்கலாம். அப்போ இந்த புகார்களை எங்கு தெரிவிக்க வேண்டும் அப்படின்னா drugs கண்ட்ரோல் டிபார்ட்மெண்ட்னு நம்ம சொல்லக்கூடிய மருந்துகள் கட்டுப்பாட்டு அலுவலகம், அங்கே வந்து ஸ்டேட் வைஸ் இருக்கக்கூடியதுக்கு நம்ம வந்து இந்த கம்ப்ளைண்ட்ஸை வந்து அங்கே போய் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா பதிவு செய்யலாம். இரண்டாவதாக பார்த்தீங்கன்னா சிடிஎஸ்சிஓ அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய Central Drug Standard Control Organisation அப்படின்னு சொல்லக்கூடிய இந்திய மத்திய மருந்து கட்டுப்பாட்டு அமைப்பு, இங்கேயும் நீங்க வந்து தாராளமாக உங்க புகார்களை தெரிவிக்கலாம். அடுத்து இணைய வழியாக எப்படி இந்த புகார்களை தெரிவிக்கிறது, ஆன்லைன் பெட்டிஷன் எப்படி நீங்க போடலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதனுடைய முகவரி, அதனுடைய இணைய வழி முகவரி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா H T T P S colon slash slash C D S C O dot G O V dot in அப்படின்றதுல போய் உங்களுடைய கம்ப்ளைண்ட்ஸை நீங்கள் லான்ச் பண்ணலாம். அதே மாதிரி இமெயிலில் எப்படி சார் நாங்கள் அனுப்புறது அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா இமெயிலில் ரிட்டன் கம்ப்ளைண்ட் வந்து தாராளமாக நீங்கள் உள்ளூர் மருந்து ஆய்வாளருக்கு, ட்ரக் இன்ஸ்பெக்டருக்கு அனுப்பலாம். அதனுடைய முகவரியும் நான் கொடுத்துருக்கிறேன். இப்போ ஒரு முக்கியமான கேள்வி, யார் சிகிச்சை செய்யலாம், யார் செய்யக்கூடாது? ஸோ இந்த Drug and Magic Remedies Act படி ஒரு ரெஜிஸ்டர்டு மெடிக்கல் பிராக்டிஷனர், அதாவது எம்பிபிஎஸ் முடிச்சவர், பிடிஎஸ் முடிச்சவங்க, பிஎன்ஓஎஸ் முடிச்சவங்க, பிஹெச்எம்எஸ் முடிச்சவங்க, பிஏஎம்எஸ் முடிச்சவங்க, முறையில் பதிவு செய்யப்பட்டவர்கள். உதாரணத்துக்கு எந்த ஒரு மருத்துவருமே தங்களுடைய பயிற்சி வரம்புக்கு அப்பாற்பட்ட சிகிச்சையை செய்யக்கூடாது அப்படின்றத தான் அந்த சட்டம் சொல்லிடுது. இப்போ உதாரணத்துக்கு எடுத்துட்டீங்க அப்படின்னா ஒரு பிஎஸ்எம்எஸ் முடிச்ச ஒரு சித்த மருத்துவர் வந்து அலோபதி மருந்தை எழுதக்கூடாது. அதே போல வந்து பாத்தீங்கன்னா எம்பிபிஎஸ் முடிச்ச ஒரு அலோபதி மருத்துவர் வந்து நேச்சுரோபதி சிகிச்சையை விளம்பரம் செய்யக்கூடாது. இது drugs அண்ட் காஸ்மெட்டிக்ஸ் Act மற்றும் மெடிக்கல் கவுன்சில் ரெஜிஸ்ட்ரேஷன் படி தடை செய்யப்பட்டுள்ளது. இப்ப காம்ப்ளிமெண்டரி ஆக்ட்ஸ் அப்படின்னு நாம சொல்லக்கூடிய தொடர்புடைய சட்டங்கள் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா இந்த சட்டத்துக்கு தொடர்புடையதாக இரண்டு சட்டங்கள் வந்து முக்கிய சட்டங்களாக இருக்கிறது. அதுதான் வந்து பாத்தீங்கன்னா Drugs and Cosmetics Act nineteen forty, அதாவது மருந்துகளின் தரம், அதனுடைய பதிவு மற்றும் விற்பனையை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு முக்கியமான சட்டம். ரெண்டாவதாக எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா Drug Controls Act nineteen fifty, அதாவது மருந்துகளின் விலை மற்றும் விநியோகத்தை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு முக்கிய சட்டம். ஆகவே இந்த இரண்டு சட்டமே வந்து பாத்தீங்கன்னா இணை தொடர்பு சட்டமாக இதில் இருக்கிறது. இப்ப இந்த சட்டம் எப்படி கண்காணிக்கப்படுகிறது, எப்படி மானிட்டரிங் ப்ராசஸ் நடக்குது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா இந்த சட்டம் வந்து வெறுமனையா காகிதத்துல மட்டுமே கிடையாது, இதனுடைய கடுமையாக கண்காணிக்கக்கூடிய ஒரு நடவடிக்கை எடுக்கவும் கூடியதாக ஒரு அமைப்பு வந்து இருக்கிறது. சோ இது எப்படி கண்காணிக்கப்படுகிறது, இதனுடைய மானிட்டரிங் சிஸ்டம் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா முக்கியமான அதிகாரிகளை இதில் தொடர்பு படுத்தி கொண்டிருக்கிறது. முதல்ல வந்து ஸ்டேட் drugs கண்ட்ரோல் டிபார்ட்மெண்ட், அதாவது மாநில அளவில் இருக்கக்கூடிய மருந்து விளம்பரங்களை பரிசோதிக்கும் ஒரு துறை.
ரெண்டாவது எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ட்ரக் இன்ஸ்பெக்டர்ஸ். ஸோ முக்கியமாக இந்த கண்காணிப்பு மானிட்டரிங் அப்படின்றது முக்கிய அதிகாரிகளை கொண்டு ஒரு குழுவாக அமைக்கப்பட்டு அந்தந்த மாநிலங்களில் அந்தந்த மாவட்டங்கள் ரீதியாக இது வந்து ஒரு விஜிலன்ஸ் விங்காவே வந்து பாத்தீங்கன்னா செயல்பட்டு கொண்டிருக்கிறது. So first state drugs control department நம்ம சொல்லக்கூடிய மாநில அளவிலான மருந்து விளம்பரங்களை பரிசோதிக்கக்கூடிய ஒரு குழு. ஸோ ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ட்ரக் இன்ஸ்பெக்டர்ஸ். இவங்க என்ன செய்வாங்கன்னா மருந்து கடைகள், கிளினிக்குகள் மற்றும் ஆன்லைன்ல விளம்பரம் செய்யக்கூடியவர்களையும் சோதிக்கிறார்கள். மூன்றாவதாக பார்த்தீங்கன்னா சிடிஎஸ்சிஓன்னு நம்ம சொன்ன இந்த Central Drugs Standard Control Organisation சொல்லக்கூடிய தேசிய அளவிலான கண்காணிப்பு குழு. நான்காவதாக பார்த்தீங்க அப்படின்னா Ministry of Health and Family Welfare. இது சட்டத்தின் செயல்பாடுகளை மேற்பார்வையாக பார்க்கிறது. எனவே பத்திரிகைகளில் வரக்கூடிய விளம்பரங்கள், தொலைக்காட்சியில் வரக்கூடிய விளம்பரங்கள், சமூக ஊடகங்கள்னு நம்ம சொல்லக்கூடிய சோசியல் மீடியால வலம் வரக்கூடிய இந்த விளம்பரங்கள், இவை அனைத்துமே கண்காணிக்கப்பட்டு வருகிறது. இருந்தாலுமே இவர்களுடைய விளம்பரத்தை முதல் கட்டத்தில் இவங்க வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா drugs அண்ட் மேஜிக் ரெமெடிஸ் நம்ம சொல்லக்கூடிய அப்ஜெக்ஷனபிள் அட்வர்டைஸ்மெண்ட் ஆக்ட்ல விதிமுறைகளுக்கு ஏற்ப இவர்களுடைய விளம்பரங்கள் இருக்கிறதா அப்படின்றத உறுதி செய்து கொண்ட பிறகே வந்து இவருடைய விளம்பரத்தை வந்து சமூக வலைத்தளத்துல வெளியிட முடியும். அப்ப அதற்கான படிவங்கள் வந்து இருக்கிறது. முதல் படிவம் வந்து டிராஃப்ட் என்ன அப்படின்னா விளம்பர வரைவு. இதைத்தான் டிராஃப்ட்னு சொல்றோம். இதை ஒண்ணு தயாரிக்க வேணும். அதுல மருந்தோட பெயர், அதுல அதுல இருக்கக்கூடிய கூறுகள் அப்படின்னு நம்ம சொல்றோம். மருந்தோட பெயர், அதுல இருக்கக்கூடிய கூறுகள்னா கண்டென்ட்ஸ், அது பயன்படுத்தக்கூடிய வகையில், அதை பயன்படுத்தக்கூடிய முறை, அதை பயன்படுத்தக்கூடிய முறை, இதை எல்லாத்தையும் குறிப்பிட்டிருக்க வேண்டும். இரண்டாவதாக எடுத்துக்கிட்டீங்கன்னா அறிவியல் ரீதியான ஆதாரங்கள், சயின்டிபிக் எவிடன்ஸ் இல்ல அப்படின்னா கிளினிக்கல் ட்ரையல் டேட்டா இதோடு இணைத்திருக்க வேண்டும். சயின்டிபிக் எவிடன்ஸ், அறிவியல் பூர்வமான ஒரு ஆராய்ச்சியை, ஒரு கிளினிக்கல் ட்ரையலை யாரு மேற்கொள்ள முடியும் அப்படின்னா பதிவு பெற்ற ஒரு தகுதி வாய்ந்த மருத்துவரால் மட்டுமே இந்த ஒரு சயின்டிபிக் எவிடன்ஸை கிளினிக்கல் ட்ரையல்ல கொண்டு வந்து டெஸ்டிமோனிஸாக கொடுக்க முடியும். அப்ப நீங்க மருத்துவர் அல்லாத ஒரு மருந்து தயாரிப்பாளராக இருந்தா கூட ஒரு மருத்துவரனுடைய பரிந்துரையின் பேர்ல தான் ஒரு கிளினிக்கல் ட்ரையலை கண்டக்ட் பண்ணி இதற்கு முறையான அனுமதி பெற்று இந்த டிராஃப்ட்ல வந்து நீங்க இது எல்லாத்தையும் கொண்டு வந்து அந்த மருத்துவரனுடைய ஒப்புதல் பெற்று அவருடைய கையெழுத்தை வாங்கி இந்த டிராஃப்டை தான் நீங்க சப்மிட் பண்ணணும். யாருக்கு சப்மிட் பண்ணணும்? ஸ்டேட் drugs கண்ட்ரோலர் இல்லைன்னா சிடிஎஸ்சிஓ அப்படின்னு நாம சொல்லக்கூடிய நபர்களுக்கு நீங்கள் வந்து இதை என்ன பண்ணணும், இணைய வழியில கூட நீங்க தாராளமாக இதை வந்து என்ன பண்ணலாம், அப்ளை பண்ணலாம். ஆன்லைன்ல கூட நீங்க சமர்ப்பிக்கலாம். ஸோ நான் ஏற்கனவே சொன்ன அதே ஒரு இணைய வழி முகவரி தான், H T T P S semicolon slash slash C D S C O dot G O V dot in. இதுல போய் நீங்க தாராளமாக சமர்ப்பிக்கலாம். ஸோ நீங்க சமர்ப்பிச்ச பிறகு அதிகாரிகள் வந்து அதை வந்து பரிசோதிச்சு பார்ப்பாங்க. இது சட்டத்தை மீறாதபடி சரியான முறையில இருக்கும் பட்சத்துல உங்களுக்கு தாராளமாக அப்ரூவல் லெட்டர் வந்து வழங்கப்படும்.
ஸோ இந்த அப்ரூவல் வாங்கி கொண்டு நீங்க தாராளமாக உங்களுடைய மருந்தை வந்து சமூக வலைத்தளத்துல மக்களுடைய பயன்பாட்டுக்காக நீங்க எடுத்து சென்று தாராளமாக விளம்பரம் செய்யலாம். அப்ரூவல் இல்லாம எந்த ஒரு மருந்தையும் எந்த ஒரு சிகிச்சை முறையையும் விளம்பரம் செய்வது சட்டவிரோதம். ஸோ இப்ப தவறான விளம்பரம் கண்டுபிடிக்கப்பட்டால் அட்வர்டைஸ்மெண்ட் வயலேஷன் ஆக்ட்ல வருகிறது. ஸோ சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் இதற்கு நடவடிக்கை எடுப்பார்கள். முதல்ல வந்து ஷோகாஸ் நோட்டீஸ் அனுப்புவாங்க, ஏன் இது தடை செய்யக்கூடாது என்று. ரெண்டாவது அதற்கான விளக்கம் வந்து கேட்பார்கள். இந்த விளக்கம் வந்து திருப்திகரமாக இல்லை அப்படின்னா எஃப்ஐஆர் பதிவு செய்வாங்க. எஃப்ஐஆர் பதிவு செய்ததற்கு பிறகு விளம்பர தடை சட்டத்திற்கு கீழே நீங்க வந்து வழக்கை சந்திக்க நேரிடும். மூன்றாவதாக பாத்தீங்க அப்படின்னா பொருட்கள் அனைத்தும் பறிமுதல் செய்யப்படும். நான்காவதாக பாத்தீங்கன்னா குற்றவியல் நடவடிக்கை ஆரம்பிக்கப்படும். சரிங்க சார், நான் எந்த குற்றமுமே பண்ணல, பொய்யான குற்றச்சாட்டை வந்து என் மேல சுமத்தியிருக்காங்க, இதை நான் எப்படி எதிர்கொள்வது அப்படின்னு கேட்டீங்கன்னா how to counter false allegations அப்படின்றது மிகவும் முக்கியமாக நாம் அனைவரும் தெரிந்து வைத்திருக்க வேண்டிய ஒரு விஷயம். சில சமயங்கள்ல ஒரு மருத்துவரோ அல்லது ஒரு நிறுவனமோ இல்ல ஒரு வெல்னஸ் கோச்சோ இல்ல ஒரு வெல்னஸ் சென்டர் நடத்தக்கூடிய ஒரு ஹெல்த் கோச்சோ இவங்க தவறாக வந்து குற்றம் சாட்டப்படலாம். சரிங்களா? சோ இந்த ஒரு சூழ்நிலைகள்ல நீங்க என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, உங்களை டிஃபெண்ட் பண்ணிக்கிறதுக்கு உங்களுக்கு வந்திருக்கக்கூடிய ஷோகாஸ் நோட்டீஸை எடுத்துக்கிட்டு உங்களுடைய வக்கீலிடமோ அல்லது நீங்க ஏதாவது ஒரு சங்கத்திலோ ஏதோ ஒரு சொசைட்டிலேயோ இல்ல ஏதோ ஒரு அசோசியேஷன்லயோ கவுன்சில்லையோ இருந்தீங்கன்னா அங்க போய் அவங்க அங்க போய் அவர்களுடைய ஆலோசனையின் பேர்ல அவங்களுடைய சப்போர்ட்டோட சொசைட்டி அப்பாயிண்டட் அட்வொகேட் மூலியமாக நீங்க ரெப்ரசன்ட் பண்ணலாம். இல்ல தனிப்பட்ட முறையில நீங்களுமே ஒரு வக்கீலை வைத்து நீங்க என்ன பண்ணலாம், நியாயப்படுத்திக் கொள்வதற்காக நீங்க வந்து இதை கவுண்டர் பண்ணலாம். ஸோ இதற்கான ப்ரூஃப் எல்லாமே வந்து ஒரு ஷோகாஸ் நோட்டீஸ் அனுப்புவதற்கு முன்பாகவே வந்து சேகரித்து வைத்துக் கொண்டுதான் இந்த துறையில இருக்கக்கூடிய அதிகாரிகள் உங்களுக்கு அனுப்புவாங்க. ஸோ அந்த ப்ரூஃபை நீங்க எடுத்துக்கொண்டு போய் முதல் நிலைகள்ல உங்களுடைய வக்கீலிடம் கொடுத்து இது எங்கேயாவது விதிமீறல்கள் நடந்திருக்கா அப்படின்றத அவங்களுடைய கண்ணோட்டத்துக்கு கொடுத்துட்டீங்க அப்படின்னா அவங்க பார்த்துட்டு நீங்க விதிமீறல் செய்திருந்தா ஆமா நீங்க விதிமீறல்கள் செய்திருக்கிறீங்க அப்படின்னா ரொம்ப எளிதாக நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா அதற்கான எக்ஸ்பிளனேஷன் அந்த சம்பந்தப்பட்ட துறையில இருக்கக்கூடிய அதிகாரிக்கு திருப்திகரமாக நீங்க கொடுத்துட்டீங்க அப்படின்னா எளிதாக இந்த வழக்குக்கு போகாம நீங்க வந்து உண்மையாக வெளியில வந்துடலாம். இல்ல அப்படின்னா உங்க பக்கம் நியாயமே இருக்கிறது அப்படின்னா நீங்க வெளியிட்ட விளம்பரங்களுடைய அனுமதியை எடுத்துக்கோங்க, சான்றிதழ்கள் எல்லாம் வச்சுக்கோங்க, ஆராய்ச்சி ஆவணங்கள் கையில வச்சுக்கோங்க, மருத்துவ பதிவு எண் போன்ற பிற ஆவணங்களையும் கையில வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா ஸ்டேட் drugs கண்ட்ரோலருக்கு ஒரு ரிப்ளை சப்மிஷன் வந்து கொடுக்கலாம் இந்த ஷோகாஸ் நோட்டீஸை பேஸ் பண்ணி.
இப்ப மீளாய்வு அப்படின்னு நாம சொல்லக்கூடிய அப்பீல் பாத்தீங்கன்னா, உத்தரவு தவறானது என நீங்க நினைச்சீங்க அப்படின்னா சென்ட்ரல் கவர்மெண்ட், அதாவது Ministry of Health and Family வெல்ஃபேருக்கு முப்பது நாளைக்குள்ள நீங்க முறையிடலாம். தேவைப்பட்டா கோர்ட் ஸ்டே ஆர்டர் கூட நீங்க கிளைம் பண்ணலாம். உங்க சொசைட்டி மூலியமாகவோ, உங்க அசோசியேஷன் மூலியமாகவோ, உங்க கவுன்சில் மூலியமாகவோ, இல்ல அஸ் அ இண்டிவிஜுவலாகவோ நீங்க கிளைம் பண்ணலாம். அடுத்து ரொம்ப முக்கியமாக இந்த பப்ளிக் கிளாரிபிகேஷன் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களுடைய நோக்கம் வந்து மக்களுடைய நலனுக்காக என்பதை சமூக ஊடகங்கள் அல்லது அறிவிப்புகள் மூலம் என்ன பண்ணலாம் அப்படின்னா தெளிவுபடுத்தலாம். இப்ப மருத்துவராக இருப்பவருக்கும் பிரச்சனை உண்டு, மருத்துவர் அல்லாதவர்களுக்கும் பிரச்சனை உண்டு. ஐ மீன் இந்த வெல்னஸ் கோச்சு அப்படின்னு இன்னைக்கு நிறைய பேர் வந்து வெல்னஸ் சென்டர்லாம் வச்சு நடத்திட்டு இருக்காங்க. ஸோ சர்டிஃபைடு வெல்னஸ் கோச் அப்படின்னு சொல்றாங்க, சர்டிஃபைடு ஹெல்த் கன்சல்டன்ட் அப்படின்னு சொல்லி மருத்துவர் அல்லாதவர்களும் இன்னைக்கு ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட நிறைய துறைகள்ல வந்து இன்னைக்கு இருக்கிறார்கள். ஸோ மருத்துவர் அல்லாத இந்த ஹெல்த் அண்ட் வெல்னஸ் கோச் நம்ம சொல்லக்கூடிய இந்த ஆரோக்கிய நல ஆலோசகர்களும் நிறைய பேர் வந்து இன்னைக்கு நிறைய விதமான கோர்சஸை வந்து முடிச்சுட்டு இன்னைக்கு வந்து வெல்னஸ் சென்டர் அப்படின்ற பேர்ல நடத்தி கொண்டு தான் இருக்கிறார்கள். ஸோ மிக முக்கியமாக நீங்க கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கையில, நீங்க முறையாக இதற்கான கல்வி சான்றிதழ் நீங்க வைத்திருக்க வேண்டும். ஸோ ஸோ நீங்க வைத்திருக்கக்கூடிய இந்த சான்றிதழ் வந்து உங்களை மருத்துவராக பரிந்துரைக்கவில்லை என்றால் ஒரு மருத்துவரினுடைய ஆலோசனையின் பேர்ல நீங்க இந்த சிகிச்சை முறைகளை உங்களுடைய வெல்னஸ் சென்டர்ல தாராளமாக நீங்க செய்யலாம். அதான் ரொம்ப முக்கியமான குறிப்பு என்னன்னா, எந்த ஒரு விளம்பரத்திலையுமே guaranteed cure, instant relief, permanent solution போன்ற வார்த்தைகளை நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. மருத்துவர்களாக இருக்கும் பட்சத்திலையும் மருத்துவ முறைகளுக்கு உட்பட்டு விதிமுறைகளுக்கு கட்டுப்பட்டு தான் விளம்பரமே செய்ய முடியும். அப்போ முடிவாக நம்ம சொல்லக்கூடிய இந்த Drugs and Magic Remedies Act nineteen fifty ஃபோர்ல ஒரு மருந்தை விற்பதற்கும் ஒரு மருத்துவ முறையை வந்து மக்களிடையும் எடுத்து செல்வதற்கு மிகவும் முன்னெச்சரிக்கையுடன் மக்களுடைய மனதை குழப்பமடைய செய்யாமல் பொருளீட்ட வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தில் அவர்களை ஈர்க்கும் பட்சத்தில் மந்திர வார்த்தைகளை பயன்படுத்துதல் முற்றிலுமாக தவிர்க்கப்பட வேண்டும். அதே சமயம் மக்களுக்கு வந்து நான் உண்மையான ஒரு ஆரோக்கிய சேவையை செய்கிறேன் அப்படின்னா மருத்துவம் அல்லாத ஒரு புற சிகிச்சை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மசாஜ் தெராப்பியோ, ஒரு ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜியோ, இல்ல வேற ஒரு ரிலாக்ஸேஷன் ரெஜுவனேஷன் தெராப்பியோ நான் கொடுக்கறேன் அப்படின்னா நீங்க கொடுக்கக்கூடிய விளம்பரங்கள்ல இது போன்ற guaranteed cure, instant relief, permanent solution போன்ற வார்த்தைகள் இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். அடுத்து மிகவும் முக்கியமாக நீங்க உங்களுடைய வெல்னஸ் சென்டருக்கு வரக்கூடிய கிளையன்ட்ஸ் கிட்ட கன்சென்ட் ஃபார்ம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒப்புதல் படிவம் பெற்றிருக்க வேண்டும். ஸோ பேஷண்ட் கன்சென்ட் ஃபார்ம்ல நீங்க கையெழுத்து வாங்கிக்கணும். சும்மா வெறுமனையா நான் வந்து சிகிச்சை எடுத்துக்கிறதுக்கு முழுமையாக சம்மதிக்கிறேன் அப்படின்னு சொல்லி கையெழுத்து போட்டு கொடுத்தா அது செல்லாது. அப்போ ஒரு பேஷண்ட் உங்ககிட்ட சிகிச்சை எடுத்துக்கிறதுக்காக வராரு அப்படின்னா அவருக்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய உடல் ரீதியான பிரச்சனைகள், அவர் எடுத்துக்கொள்ளக்கூடிய மருந்து மாத்திரைகள், சரிங்களா, இதை தாண்டி இதை தாண்டி அவர் சிகிச்சை எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய மருத்துவரனுடைய பரிந்துரை கடிதத்தையும் நீங்க வாங்கி வச்சுக்கிறதுன்றது ஒரு முறையான சிகிச்சையாளராக நீங்க வந்து கொடுக்கக்கூடிய ஒரு சிகிச்சை தங்கு தடை இல்லாமல், எந்த ஒரு சட்ட விதிமீறல்களும் இல்லாமல் முறையாக நீங்க வந்து என்றென்றைக்கும் நல்ல சிறப்பாக செய்யலாம். இப்போ உங்ககிட்ட ஒரு கிளையண்ட் வராரு அப்படின்னா நீங்க வெறுமனையா அவருக்கு புற சிகிச்சைன்ற பேர்ல ஒரு ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜியோ ஒரு பாடி மசாஜோ நீங்க பண்றீங்க அப்படின்னா வெறுமனை கன்சென்ட் ஃபார்ம்ல மட்டும் கையெழுத்து வாங்கிட்டா போதாது. அவருடைய மருத்துவரிடமிருந்து ஒரு பரிந்துரை கடிதத்தை ஒரு முறை அவர் வருடத்துக்கு வாங்கி கொடுத்துட்டாரு அப்படின்னா போதும். ஐயா, இவர் என்னுடைய பேஷண்ட், இவர் என்னென்ன கண்டிஷன்ஸ்க்காக என்கிட்ட ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்காரு, இவர் வந்து உங்ககிட்ட வந்து ஒரு பாடி மசாஜோ ஒரு ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜியோ எடுத்துக்கிறது அவருக்கு வந்து ஒரு ரிலாக்ஸேஷனை கொடுக்கக்கூடியதாக இருப்பதனால் நான் வந்து அந்த சிகிச்சையை நீங்க கொடுப்பதற்கு தடையில்லா சான்று போல பரிந்துரைக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு லெட்டரை நீங்க ஒரு வருடத்திற்கு ஒரு முறை நீங்க வாங்கி வச்சுக்கிட்டீங்க அந்த உங்க கிளையண்ட்னுடைய பிசிஷியன்ட்ட அப்படின்னா நாளைக்கு சட்ட விதிமீறல்கள் நீங்க எங்கேயுமே பண்ணல. இது போன்ற நீங்க முறையாக செயல்பட்டீங்க அப்படின்னா எந்த சட்ட விதிமீறல்களும் இங்கே வருவதில்லை. எனவே இந்த தகவல்கள் அனைத்தும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் உங்களுக்கு சந்தேகங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல டைப் பண்ணி எனக்கு ஜஸ்ட் போஸ்ட் பண்ணுங்க. இதற்கான முழுமையான விடைகளை நிச்சயமாக நான் கொடுக்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோல ஆன்லைன் மெடிசின் சேல்ஸ் ரெகுலேஷன்ஸ் பற்றி பார்ப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.